Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்றைக்கி பலாக்கொட்டை கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு இருபது பலாக்கொட்டையை வேக வச்சு வச்சுருக்குறேங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஏலக்காங்க, ரெண்டு பட்டைங்க, ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு, ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ஒரு மூணு மிளகாய் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பலாக்கொட்டையை வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே உள்ளே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்ச உருண்டையை போட்டுக்கலாங்க. உள்ளே சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. உள்ளே நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணுங்க குழம்புக்கு. கால் மூடி தேங்காய் சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஆறு பல் பூண்டுங்க, ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயிலைங்க ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டு பொரிய விட்டு கொஞ்சம் கருவேப்பிலைங்க, ஒரு மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்து வதக்கலாங்க. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கலாங்க.
ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. நல்லா வணக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. மூடி போட்டு மூடி வச்சுங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கலாங்கன்னு அடி பிடிச்சிரும். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டுங்க ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் இன்னும் ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுங்க. நல்லா மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த கோலா உருண்டையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா குழம்பு நல்லா கெட்டி ஆயிக்கிங்க. அப்புறம் இறக்கிக்கலாங்க. நல்லா குழம்பு கெட்டியாயிருச்சுங்க. இப்போ இறக்கிக்கலாங்க. சூடான சாப்பாடோட பரிமாறிக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.